எனக்கு காவலாயிருக்கிற இறைவனுடைய தூதர்களே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சம் கொடுத்து என்னை காத்து நடத்தி ஆண்டருளும். ஆமேன். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தவத்திருத்துவமாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. வானதூதர்களின் அரசியான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித கபரியேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித ரஃபேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்கு காவலாயிருக்கிற புனித தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கிறதிலேயே மிகவும் பிரமாணிக்கம் கொண்ட காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை ஆதரிக்க எந்நேரமும் எங்களை கண்காணிப்பவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகுந்த மகிமை பெருமை வல்லமை உள்ள காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உண்மைக்கு தவறாத சான்றாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்கு பிரியாத துணையாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மண்ணுலகில் எங்களுக்கு ஆறுதலாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகுந்த ஞானத்தோடும் விவேகத்தோடும் எங்களை நடத்துகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய நண்பராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையை பேணுகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம ஆலோசனை தருகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாந்தம் தயவோடே அறிவுரை சொல்கிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதயத்தை பண்படுத்துகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்ணுக்கு புலப்படாத வழிகாட்டியாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எதையும் ஒழுங்கோடு நடத்துகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக இறைவனிடம் ஏற்றவாறு பரிந்துரைப்பவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த இறை அரியணைக்கு எங்கள் வேண்டுதல்களை கொண்டு சேர்ப்பவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வலுவான உதவியாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளுக்கு பயங்கரமான சாட்டையாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றம் செய்கிறவர்களை எச்சரிப்பவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திடனற்றோரை உறுதிப்படுத்துகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயில் உதவியாயிருக்கிற காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயரத்தில் ஆறுதலாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறப்பு வேதனையில் தேற்றரவாகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞான போரிலேயே துணிவு வருவிக்கிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றி கொள்கிறவர்களுக்கு இறைவனின் கருணையால் முடிசூட்டுகிறவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூயவர்களை காப்பவராகிய காவல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒன்பது குழுவினராயிருக்கிற புனித தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி புனித காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஜெபிப்போமாக. அனைத்தையும் படைத்தாளும் இறைவா, சொல்லற்கரிய உமது பராமரிப்பினால் நீர் உம்முடைய புனித தூதர்களை அனுப்பி எங்களை காத்து வர திருவுளமானீரே. நாங்கள் என்றும் அவர்களுடைய அருள் காவலை பெற்று அவர்களோடு என்றென்றும் தோழமை கொண்டு மகிழ செய்தருள வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.